சில நூற்றாண்டுகளுக்கு முன்ன முதிரும் இருள் நெருடும் அமைதி பின்னணியில் பகல் நேர சப்தங்கள் கூட உறங்கி கிடக்கும் அந்த கிராமம் பொதிகை மலையின் கீழே ஒரு சிறிய கிராமம். அங்கே முத்துப்பட்டர் எனும் ஒரு பிராமணப் பிள்ளை பிறந்தான். ஆனால் அவனுடைய இதயம் மட்டும் மண்ணுக்கும் மக்களுக்கும் உரியது. பிராமணர் குலத்தில் பிறந்தவர் முத்துப்பட்டர். இவர் வாலிப வயதை எட்டிய பின்னர் கிராமத்தின் ஓரத்தில் இருக்கும் ஒரு குடிசை வீட்டில் செருப்பு தைக்கும் தொழிலாளியின் இரு மகள்கள் பொம்மக்கா மற்றும் திம்மக்கா இருந்தனர். அவள் கரங்கள் தோலுக்கு உயிரளிக்கும். அவன் மனசு அவள் விழியில் புதைந்திருந்தது. இரண்டு பெண்கள் மீதும் காதல் கொண்டார். அவர்களை மணம் முடிக்க தானும் செருப்பு தைக்கும் தொழிலாளியாக வேடம் புனைந்து அந்த தொழிலாளியிடம் வேலைக்கு சேர்ந்து செருப்பு தைக்கும் தொழிலை கற்று தொழில் செய்து வந்தார். நல்ல இளைஞனாக வாழ்ந்த முத்துப்பட்டரை அந்த தொழிலாளியும் ஏற்று தன் இரு மகள்களையும் அவருக்கே திருமணமும் செய்து வைக்கிறார். ஒரு நாள் கிராமத்தில் பசுக்கள் காணாமல் போயின. அந்த இரவு முத்துப்பட்டர் ஒரு விளக்கை எரியவிட்டு இருள் சூழ்ந்த காட்டில் நுழைந்தார். ஒளி சுழன்று நடனமாட நிழல்கள் பின்னால் ஒளிந்தபடி ஒரு சதியும் வளர்ந்தது. மாடு திருடியவர்களை முத்துப்பட்டர் தனியாக எதிர்த்தார். மாடு மீண்டும் கிராமம் சென்றது. ஆனால் அவர் செல்லவில்லை. இருளின் உள்ளிருந்து ஒரு கத்தி முதுகில் செறிந்தது. அந்த கணமே கூச்சலோ ஒலியோ இல்லை. மண்ணில் விழுந்த அந்த உடல் அந்த மண்ணோடு கலந்தது. மோசமான இருட்டில் அவர் உயிரற்றிருந்தார். ஆனால் ஒரு கண்ணீர் கூட அவருக்காக விழவில்லை. அவரின் இறப்பு கிராமத்தையே உலுக்கியது. அவரின் இரு மனைவிகள் பொம்மக்கா மற்றும் திம்மக்கா அந்த செய்தி கேட்டபோது தாமாகவே தங்களின் உயிரை துறந்தனர். ஆனால் அந்த நிலத்தில் இரவில் ஒளித்துக் கொண்டிருக்கும் அர்த்தமற்ற நிழல்களை மக்கள் மறக்கவில்லை. வீட்டை விட்டு யாரும் ஊர் மக்கள் வெளியே வருவது இல்லை. எல்லாரும் பயந்திருந்தனர். இரவில் யாரோ ஊருக்குள் செருப்பு தைக்கும் சத்தம் கேட்கும். மழை பொழியும் போது மண்ணில் இரத்தக் கரைகள் தோன்றி மறைந்து கொண்டே இருந்தனர். காற்றின் வடிவில் அந்த ஊர் மக்களை காத்து வந்தார் முத்துப்பட்டர். பூதநாதனாகிய ஸ்ரீ தர்மசாஸ்தா தனது மனைவிகள் புஷ்கலை மற்றும் பூரணையுடன் மணமுடித்து ஹரிஹராத்மஜராக தோன்றினார். அவர் பூரண புஷ்கலை என்ற திருநாமத்துடன் தனக்கென ஒரு வசிப்பிடத்தை தேடி பொதிகை மலையை நோக்கி சென்றார். பொதிகை மலைக்கு வந்து சேர்ந்த தர்மசாஸ்தா தாமிரபரணி ஆற்றின் கரையோரம் அமைந்துள்ள இயற்கை எழில் கொஞ்சும் அழகான இடத்தை கண்டார். அந்த இடத்தின் அமைதி, கருமுகிலாய் வீசும் தென்றல், பசுமை மிக்க சுற்றுச்சூழல், தாமிரபரணி ஆற்றின் கரையோரம் இயற்கை எழில் கொஞ்சும் அழகுடன் இருந்த அந்த பகுதியில் அமர்ந்தார். தான் பொதிகை மலைக்கு வந்ததையும் அந்த பகுதி மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என நினைத்தார். அதன் பின்னர் இந்த வீடியோவில் பொதிகை மலை மீது வீற்றிருக்கும் ஐயன் இருபத்தி ஒரு பந்தி தெய்வங்களையும் சப்த கன்னியர்கள், அஷ்டதிபாலகர்கள் என பல தெய்வங்களையும் தன்னுடைய காவல் தெய்வங்களாக கொண்டு வீற்றிருக்கும் ஐயா அருள்மிகு sorimuthu ayyanar kovil கொண்ட வரலாற்றை ஒரு சுவாரஸ்யமான கதை மூலம் பார்க்க போறோம். அதற்கு முன்னால் ஆதி சாஸ்தாவான ஸ்ரீ தர்ம சாஸ்தா இரண்டு மனைவியர்களோட காட்சி தாரார். அப்போம் நித்திய பிரம்மச்சாரி ஐயப்பன் யார் என்பதையும் இந்த பூமியில் எப்படி அவதரித்தார் என்பதையும் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கிற லிங்க்ல அதை பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்க. இல்லைனா இந்த கதை உங்களுக்கு புரியாது. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. புராண கதைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவர்களும் அசுரர்களும் தேவாமிர்தத்தை பெறுவதற்காகவும் துர்வாச முனிவரின் சாபத்தால் இந்திரன் இழந்த செல்வங்களை மீட்டெடுக்கவும் மேருமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாவாகவும் கொண்டு திருப்பாற்கடலை கடைந்தனர். அப்பொழுது வாசுகி பாம்பு கக்கிய கால கூட விஷம் கடலில் தோன்றியது. அது ஆழ்ந்த விஷத்துடன் சேர்ந்து ஆலகால விஷமாகி தேவர்களையும் அசுரர்களையும் அழிக்கத் தொடங்கியது. அவை பயந்து பரமசிவனிடம் வந்து உதவி வேண்டினர். சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டு கொண்டு தனது கழுத்தில் தாங்கி திருநீலகண்டன் ஆனார். அதன் பின்பு கடலை கடைந்தபோது இந்திரன் இழந்த செல்வங்களான சங்கநிதி, பதுமநிதி, சிந்தாமணி, ரதி, அகலிகை, இந்திராணி, அறுபத்தி ஆறாயிரம் அம்பாஸ்திரிகள், காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம் போன்றவை வெளிப்பட்டன. இதற்கிடையில் சங்குகள் முழங்க விசித்திரமான சில பூதகணங்களும் தோன்றின. அந்த பூதகணங்களின் தலைவனாக கையில் தண்டத்தையும் உடல் மேல் கனத்த இரும்புச் சங்கிலிகளை அணிந்தவனாக வெளியே வந்தவர்தான் சங்கிலி பூதத்தார். அமிர்த கலசத்துடன் பிறந்ததால் அவருக்கு அமிர்த பாலன் என்ற பெயரும் வழங்கப்பட்டது. திருப்பாற்கடலில் தோன்றிய பூதகணங்களை சிவபெருமான் கைலாயத்திற்கு கூட்டிச் சென்றார். சங்கிலி பூதத்தாரை கைலாயத்தின் பாதுகாப்பு பொறுப்பில் அமர்த்திய சிவபெருமான் ஒரு நாள் பூலோகச் சுற்றுக்கு புறப்பட்டார். பல நாட்கள் கடந்தும் திரும்பவில்லையால் அம்மையார் பார்வதி சங்கிலி பூதத்தாரை அழைத்து, சிவபெருமானை பூலோகத்திலிருந்து அழைத்து வாராய் என்று உத்தரவிட்டார். அம்மையின் உத்தரவை மீற முடியாத சங்கிலி பூதத்தார் சிவனை தேடி பூலோகம் நோக்கி புறப்பட்டார். அப்போது சிவபெருமான் கைலாயம் திரும்பிக் கொண்டிருந்ததை தொலைவில் கண்டார். அவரை நேரில் சந்திக்காமல் தான் பொறுப்பை விட்டுவிட்டு வந்ததை சிவபெருமான் கண்டால் கோபித்து விடுவாரோ என்று பயந்து அருகிலிருந்த ஒரு பாம்பினால் வீசப்பட்ட சட்டைக்குள் புகுந்து மறைந்து விட்டார். சங்கிலி பூதத்தாரின் இந்த செயலினை சிவபெருமான் தனது ஞான திருஷ்டியால் அறிந்தார். பின்னர் அவரை அழைத்து, உன்னுடைய காவல் நிர்வாகத் திறமை பூலோக மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக நான் திருவிளையாடல் புரிந்தேன். நீ பூலோகத்திற்குச் சென்று மக்களுக்கு பல நன்மைகள் செய்த பிறகு கைலாயத்தில் உள்ள பொதிகை மலையில் வந்து எம்மிடம் மீண்டும் சேர்ந்து கொள் என்று கூறி பூலோகத்திற்கு அனுப்பினார்.
இமயமலையில் நடைபெற்ற அம்மை அப்பர் திருக்கல்யாணத்தை காண முப்பத்து முக்கோடி தேவர்கள், சகல ரிஷிகள் அனைவரும் கூடியதால் வடபகுதி தாழ்ந்து தென்பகுதி உயர்ந்தது. மீண்டும் உலகை சமநிலை அடையச் செய்வதற்காக சிவபெருமான் அகத்திய முனிவரை அழைத்து தென் திசை சென்று உலகை சமநிலைப்படுத்து என்று உத்தரவிட்டார். அகத்திய முனிவரும் இறைவனின் ஆணைப்படி தென் திசை நோக்கி பயணித்து பொதிகை மலையை அடைந்தார். அங்குள்ள தாமிரபரணி நதியில் நீராடி தனது அனுஷ்டானங்களை முடித்த பின்பு சிவலிங்கத்தை வைத்து யோக நிஷ்டையில் அமர்ந்தார். அப்போது ஜோதி ஒன்று அவரது மனக்கண்ணில் தோன்றி மறைந்தது. அதைக் கண்டு அதிசயித்த அகத்தியர் தனது ஞான திருஷ்டியில் பார்க்க முயன்றார். அப்போது சாஸ்தா மகாலிங்கப் பெருமானை பூஜிக்கும் காட்சி, தேவர்கள் பூமாரி சொரிந்து சாஸ்தாவையும் மகாலிங்க பெருமானையும் வழிபடும் காட்சி தென்பட்டது. இதனைக் கண்டு வியப்புற்ற அகத்திய முனிவர் மலர் தூவி இவ்விடத்தில் எழுந்தருளியிருக்கும் மூர்த்திகளை தரிசித்து வழிபடுவோருக்கு எல்லா இன்னல்களும் நெருப்பிலிட்ட பஞ்சு போல் பொசுங்கிட வேண்டும் என வேண்டினார். அப்பொழுது சாஸ்தா தேவர்களின் பூமாரி சொரிதலால் sorimuthu ayyanar என்ற திருநாமத்துடன் பூர்ணா புஷ்கலா தேவியர்களுடன் மகாலிங்க சுவாமி, சங்கிலி பூதத்தார் உட்பட்ட சகல பரிவார மூர்த்திகளுடன் அகத்திய முனிவருக்கு காட்சியளித்தார். சுமார் எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு திருநெல்வேலி மாவட்டத்தில் கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. இந்த பகுதி தணியாத வறட்சியின் பிடியில் சிக்கி பன்னிரண்டு ஆண்டுகளாக ஒரு மழை கூட இல்லை. நிலம் பிளந்து ஆறுகள் வற்றிப் போயின. பயிர்கள் கருக ஆடுகள் மண்ணில் விழுந்து துடித்தன. ஊர் மக்கள் துயரத்தில் ஆழ்ந்தனர். அந்த நேரத்தில் அந்த பகுதியை ஆட்சி செய்த சிங்கம்பட்டி ஜமீன்தார் மிகவும் கவலையடைந்தார். ஒரு நாள் அரண்மனைக்கு வெளியே காணி குடியிருப்பு கிராமத்திலிருந்து சில மக்கள் வந்தனர். ஐயா, நம்ம ஊர்ல பல வருடங்களாக மழை பெய்யவில்லை. ஒரு காலத்தில் மும்மாரி பொழிந்து முப்பெரும் விளைச்சல் கொடுத்த இந்த பகுதி இப்போது வறட்சியால் நொறுங்கி நிற்கிறது. ஏரிகள் வற்றிப் போயின. தண்ணீர் இல்லாமல் வறுமையிலும் துயரத்திலும் வாடுகிறோம். நம்ம ஊரில் ஒரு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்தால் மழை பெய்யும் என்று நம்புகிறோம். அதை செய்ய நீங்கள் தான் உதவ வேண்டும் என்று கேட்டனர். அதை கேட்ட ஜமீன்தார் கோபத்துடன், நீங்கள் கூறுவது உண்மைதான், ஆனால் எந்த தெய்வத்திற்கு கோவில் கட்ட முடியும் என்று கேட்டார். ஊர் மக்கள் குழப்பத்தில் இருந்தனர். மறுபுறம் வறட்சியால் ஊர் மக்கள் ஊரை காலி செய்து மாட்டு வண்டிகளில் நகர்ந்து காட்டுப் பகுதியில் சென்றனர். அந்த பயணத்தின் போது மாடுகளின் காலடிப்பட்ட ஓரிடத்திலிருந்து ரத்தம் பெருகியது. மக்கள் அதிர்ச்சி அடைந்து அந்த இடத்தை சுற்றி நின்றனர். அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு அசரீரி குரல் கேட்டது. ரத்தம் பெருகும் இந்த இடத்தில் மகாலிங்க சுவாமி இருக்கிறார். இவருடன் sorimuthu ayyanar, சங்கிலி பூதத்தார் உட்பட்ட பரிவார மூர்த்திகளும் புதையுண்டிருக்கிறார்கள். அவர்களை வெளிப்படுத்தி இங்கு கோவில் கட்டி வழிபட்டால் மழை பொழியும். கூடவே முத்துப்பட்டர், பொம்மக்கா, திம்மக்கா ஆகிய மூவரும் தெய்வமாக வணங்கப்பட வேண்டும் என்று அறிவித்தது. அதன்படி ஊர் மக்கள் இணைந்து அந்த மண்ணில் கோவில் எழுப்பினர். பரிவார தேவதைகளுக்கு பெரிய சன்னதிகள் அமைத்து வழிபடத் தொடங்கினர். ஆனால் மழை பெய்யவில்லை. அப்பொழுது அகத்திய முனிவர் பொதிகை மலையில் தவமிருந்தார். இந்த நிலைமைக்கு தீர்வு காண தனது ஞான திருஷ்டியால் ஒரு வழி கண்டார். ஆடி அமாவாசை அன்று சாஸ்தாவுக்கு புனித நீரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். அப்பொழுது மாதம் மும்மாரி பொழியும், வறட்சி நீங்கும் என்று அவர் அறிவித்தார். மக்கள் முனிவரின் வார்த்தைகளை நம்பி தங்கள் குடங்களில் தாமிரபரணி புனித நீரை நிரப்பி கொண்டு வந்தனர். அந்த நாளில் சாஸ்தாவின் திருமேனிக்கு அபிஷேகம் செய்யும் போது அதிசயம் நடந்தது. கோயில் வளாகம் முழுவதும் ஒரு மெல்லிய காற்று வீசியது. அடைக்கப்பட்ட வானம் திறந்தது. முதலாக ஒரு மழைத்துளி, பின்னர் இன்னொன்று, பின்னர் இடியும் மேகமும் இசைத்து ஒரு கணத்தில் முழு பகுதியும் மழை பெருக்கொண்டு ஆடின. மக்கள் மகிழ்ச்சியில் களித்தனர். மழையை பொழிய வைத்த ayyanar என மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். இறுதியாக அகத்திய முனிவரின் வேண்டுகோளை ஏற்று sorimuthu ayyanar இங்கு காவல் தெய்வமாக நின்று அருள்பாலிக்கத் தொடங்கினார். கூடவே சிவபெருமான் கூறியபடி சங்கிலி பூதத்தார் பர்வதமலை, திருச்செந்தூர், திருக்குறுங்குடி, திருநெல்வேலி ஆகிய இடங்களில் திருவிளையாடல்கள் பல புரிந்து அங்கு அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கத் தொடங்கினார். பிற்காலத்தில் இக்கோவில் சிங்கம்பட்டி சமஸ்தானத்தின் கட்டுப்பாட்டில் வந்து இன்று வரை நிர்வகிக்கப்படுகிறது. திருக்கோவில் தலபுராணத்தின்படி சுமார் எண்ணூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருத்தலமாக sorimuthu ayyanar Sastha திருக்கோவில் விளங்குகின்றது. முருகனுக்கு ஆறுபடை வீடு இருப்பது போலவே சொரிமுத்து ஐயனாருக்கும் sorimuthu ayyanar கோயில், குளத்துப்புழை, அச்சன் கோவில், பந்தளம், சபரிமலை, ஆரியங்காவு என ஆறுபடை வீடு உள்ளது. சபரிமலை சாஸ்தா கோவில் உருவாவதற்கு முன்பாகவே இந்த சாஸ்தா கோவில் அமைந்துள்ளது என்று கருதப்படுகிறது. இங்குள்ள sorimuthu ayyanar Sastha இடது காலை மட்டும் குத்துக்காலிட்டு வலது காலை தொங்கவிட்டபடி அமர்ந்த நிலையில் சற்றே இடப்புறமாக திரும்பியிருக்கிறார். இவருக்கு எதிரே ஒரே பீடத்தில் குதிரை, நந்தி, யானை வாகனங்கள் அமைந்திருக்கின்றன. இவரது சன்னதியிலேயே சப்த கன்னியர்கள் அமைய பெற்றுள்ளன. முன் மண்டபத்தில் உள்ள பைரவரின் எதிரே நாய் வாகனம் அமைந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. குலதெய்வம் எது என்று தெரியாதவர்கள் இந்த சாஸ்தாவை முழுமையான நம்பிக்கையோடு வழிபடுகின்றனர். திருக்கோவில் அமைப்பு. தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள இக்கோவில் காட்டாற்று ஓடையின் காரணமாக தெற்கு கோவில், வடக்கு கோவில் என இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. தெற்கு கோவிலில் sorimuthu ayyanar, சங்கிலி பூதத்தார், மகாலிங்கம் சுவாமி ஆகியோர் சன்னதிகள் உள்ளன.
தெற்கு கோவிலின் திருச்சுற்றின் தெற்கே சாஸ்தா சன்னதி, பலாவடி பேச்சி சன்னதி அமைந்துள்ளன. மேற்கே மேற்கு வாசல் பூதத்தார், அவருக்கு எதிரே மணிமுழுங்கி மரத்தடி சன்னதி மற்றும் தீர்த்த கட்டம் உள்ளது. வடக்கு கோவிலில் மேற்கு திசை நோக்கிய தனிக் கோவிலாக பட்டவராயர் கோவில் அமைந்துள்ளது. இங்கு செருப்பு காணிக்கை செலுத்தும் வழக்கம் உள்ளது. மேலும் பக்தர்கள் செலுத்திய செருப்புகள் சில நாட்கள் கழித்து பார்க்கும்போது தேய்ந்து காணப்படும் அதிசயம் நிகழ்கின்றது. சிறப்பு அம்சங்கள்: மணி முழுங்கி மரம். இங்கு பக்தர்கள் மணிகளை காணிக்கையாக கட்டி வைப்பார்கள். நாளடைவில் அந்த மணிகள் மரத்துக்குள் முழுகி காணப்படும் என்பதால் இதற்கு மணி முழுங்கி மரம் என்று பெயர் வந்தது. சங்கிலி பூதத்தார் பக்தர்கள் அருள் வந்தால் இரும்பு சங்கிலியால் மார்பில் அடித்து சாமி ஆடுவார்கள். பிரம்ம ராட்சசி அம்மனுக்கு பெண்கள் மஞ்சள் பூசி வழிபாடு செய்வதும் சர்க்கரை பொங்கல், கொழுக்கட்டை படைப்பதும் வழக்கமாகும். sorimuthu ayyanar காவல் தெய்வமாக இருக்கிறதால் காட்டுப்பகுதியில் யாரும் மரங்களை திருட முடியாது என்ற நம்பிக்கை மக்களிடையே நிலவுகிறது. பெண்கள் பாதுகாப்பாக வரலாம் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. sorimuthu ayyanar திருக்கோவில் பக்தர்களின் நம்பிக்கைக்கு இணங்க காவல் தெய்வமாக வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறது. இது மட்டுமல்லாது எப்போதும் இந்த பகுதி செழிப்போடு இருக்கவும் மழை குறையாமல் பொழியவும் ayyanar அருளுடன் இத்தல புனிதம் தொடர்கின்றது. கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கும் வறுமையிலிருந்து விடிவு கிடைக்கும் என்றும் அனுபவம் பெற்றவர்கள் கூறுகிறார்கள். இன்னும் இந்த சாஸ்தாவுக்கு இருவேறு கதைகளும் சொல்லப்படுகிறது. எனக்கு தெரிஞ்ச கதைய உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு மேலும் ஐயாவை பற்றிய ஏதேனும் சுவாரஸ்யமான தகவல் தெரிந்தால் கமெண்ட் பண்ணுங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு கதை புரிஞ்சு வீடியோ பிடிச்சிருக்கும்னு எனக்கு தெரியல. உங்களோட கருத்தை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் அடுத்த பதிவு உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும். இன்னும் உங்களோட பாராட்டுக்களை கீழே இருக்கிற சூப்பர் thanks option மூலமாக தெரிவிக்கலாம். PuranaKathaigal சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.